அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா பரக்காத்துஹு. இன்ன அல்ஹம்துலில்லாஹ் நஸ்தாயினுஹு வ நஸ்தாஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்தில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்தி வலா தமுத்துன்ன இல்லா அன்தும் முஸ்லிமுன். இத்தகுல்லாஹ அல்லதி தஸஅலூன வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. இத்தகுல்லாஹ வ கவுலு கவுலன் சதீதா. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நான் எடுத்துக்கொண்டிருக்கின்ற தலைப்பு டிஎன்ஜேவும் மற்ற இயக்கங்களின் பார்வையும். ஹஜ்ஜத்துல் விதாவில் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு போயிருக்கிறாங்க கடைசி ஹஜ்ஜில் எப்படின்னா, உங்களிடையே இரண்டு விஷயங்களை விட்டு செல்கிறேன், அதை பின்பற்றும் காலமெல்லாம் நீங்கள் வழி தவற மாட்டீர்கள் என்று சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அது என்ன? ஒன்று, அல்லாஹ்வுடைய குர்ஆன், இறை வேதம், அல்லாஹ்வின் வேதம். ஒன்று ஒன்று எனது வழிமுறை. அது அது ரெண்டும் சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் இப்போ TNTJ இயக்கங்களை வந்து வரணும் அனுப்ப TNTJ என்னென்ன செஞ்சுக்கிட்டு வரதட்சணை என்ற பெரும் கொடுமையை வந்து இந்த இஸ்லாம் ஒரு இணையமார்க்கம் சம்பந்தமாக அது மூலியமாக நம்ம எவ்வளோ நம்ம செஞ்சுட்டு வரோம். நம்ம எவ்வளோ பெண்கள் மகர் கொடுத்து செய்ய முடியாமல் முப்பதாயிரம் கொடு நாற்பதாயிரம் கொடு பவுனை கொடு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது காலமெல்லாம் போய் இப்போ மகர் கொடுத்து செய்யக்கூடிய காலம் நம்மளுடைய அந்த TNTJ தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் செஞ்சுக்கிட்டு இருக்கு. அது மாதிரி அவங்க என்ன செய்கிறாங்க, மற்ற இயக்கங்கள் என்ன செய்கிறாங்க, கூட சேர்ந்துக்கிட்டு சாப்பாடு போடுறது, மற்றதுக்கு என்ன செய்யறது, சேர்ந்துக்கிட்டு அந்த இது போகிறாங்களா, இந்த என்ன என்ன சொல்கிறது, அது அந்த அந்த இது பண்ணுவாங்களா, அதுக்கு வந்து தட்டு மாற்றுறது, பணத்தை வச்சு தட்டு மாற்றிட்டு போயிடுது அப்படியே வரிசையாக. அதற்கு வந்து இவங்க சேர்ந்துட்டு எல்லாம் செய்கிறாங்க. ஹலாலான உணவு இல்லை, சேர்ந்துட்டு போய் சாப்பிட்றது, அது ஒன்று இருக்குது. ரெண்டாவது வந்து தர்கா வழிபாடு. தர்கா வழிபாடு என்ன செய்கிறாங்க, நம்ம வந்து இப்போ தர்கா வழிபாடில் வந்து நம்ம வந்து TNTJ ஆரம்பித்து நம்மளுடைய முன்னோர்கள் செய்த தவறுகளை அந்த காலத்தில் மக்கத்து காப்பி மக்கத்து காப்பீடு வந்து அறியாம காலத்தில் செஞ்சுட்டு இருந்த தவறை வந்து இப்போ செஞ்சுட்டு இருக்கிறாங்க நம்ம மக்கள். நம்ம TNTJ தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் வந்து நிறையா இன்ஷால்லா நம்ம நிறைய மாற்றங்கள் தனித்தன்மையை தனித்து விளங்குது நம்ம TNTJ. அப்புறம் சுனாமி உதவி, சுனாமியில் நானும் ஊரில் இருந்தேன். இப்போ இப்போ நாகூர், காரைக்கால், பாண்டிச்சேரி அந்த மாதிரி இந்த இடத்துலலாம் உதாரணமாக நாகூர் போயிட்டு இருக்கும்போது நம்ம சுனாமி நம்ம TNTJ மக்கள் வந்து போய் களத்தில் இறங்கி செய்கிறத கண் கூட நம்ம பார்த்தோம். நாங்கள் அதுலேயே நம்ம செய்கிறோம். நம்ம அதில் கணக்கு வழக்கெல்லாம் நாங்கள் கரெக்டாக நம்ம செய்கிறோம். நம்ம மற்ற இயக்கங்கள்லாம் அதுக்கு கணக்கு வழக்கு இல்லைங்க, ஃப்ராட் பண்ணுறாங்க. அப்புறம் பித்ரா பித்ரா வந்து ஏழைகளுக்கு தர்மம் செய்கிறது வந்து வருஷத்துக்கு ஒரு முறை, வருஷத்துக்கு வந்து வருஷம் வருஷம் செஞ்சுட்டு இருக்கிறோம். வருஷத்துக்கு இந்த வருஷத்தில் ஒரு கோடிக்கு மேலே நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோம். அது சரியான முறையில் ஒரு காசாக இருந்தாலும் சரியான முறையில் நம்ம வந்து விநியோகம் செஞ்சுட்டு இருக்கிறோம். நம்ம மற்ற இயக்கங்கள் என்ன செய்கிறாங்க, கணக்கு வந்து முறையான முறையில் ஏழைகளுக்கு செல்லவில்லை. என்ன செய்கிறாங்க, பேப்பரில் போட்டு அது செஞ்சு செஞ்சு சொல்கிறாங்க. ஆனால் க சரியான முறையில் இல்லை. அரசியல் மறுபடியும் அரசியல் அரசியல் என்ன செய்கிறாங்க, சரியான தேர்தல் நிலைப்பாடு நம்ம TNTJ எடுத்துருக்குறோம். அவங்க என்ன செஞ்சுறாங்க, இப்போ சமீபத்தில் மூணு நாலு மாதம் முன்னாடி இந்த அரசியலில் சேர்ந்துக்கிட்டு புதுசாக மாமா மக்கா என்ற கட்சி. அப்புறம் வந்து இரத்த தானம், இரத்த தானத்தில் வந்து மாநில அளவில் வந்து முதலிடம் தொடர்ந்து வைத்துட்டு வரோம். நம்ம தொடர்ந்து வைத்துட்டு வரோம். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து வைத்துட்டு வருவோம். எல்லாம் துவா செய்யுங்க. அப்புறம் கல்வி கல்வி விழிப்புணர்வு முகாம் அதையும் செஞ்சுட்டு வரோம் நம்ம. அப்புறம் இந்த இப்போ சமீபத்தில் நடக்கிற இப்போ இந்த கோடைக்கால பயிற்சி முகாம் ஆறு ஏழு மாவட்டங்களில் நம்ம செஞ்சுட்டு வரோம். நிறைய மக்கள் பயன்படுறாங்க. அப்புறம் வந்து இந்த இயக்கத்தில் யார் இருந்தாலும் சரி, தவறு செய்தாலும் சரி தான், எந்த தவறு செய்து செய்தாலும் சரி தான், அவர் மீது இந்த தலைமை சரியான முறையில் நடவடிக்கை எடுக்கிறது. அப்போ அந்த சமீபத்தில் கூட இந்த விவாதம் சீட்டை பார்த்துருப்பீங்க. அப்போ என்ன சொல்லுவாங்க, ஒரு ஆள் இருந்துக்கிட்டு சொல்லுவார், என்ன சொல்லுவார், இந்த இயக்கத்துலேருந்து யார் யார் வெளியே சென்றிருக்காங்களோ அவங்களாம் நாசமாக போயிடுவான்ட்டு. இப்போ பாருங்கள், அவங்களே இப்போ போயிட்டு இருக்கிறாங்க. அவங்க அந்த சீடியை பார்த்துருப்பீங்க நீங்கள். அப்புறம் வந்து குர்ஆன் வசனம் வந்து நன்மை ஏவி தீமை தடுக்கும் ஒரு கூட்டத்தார் இருந்து கொண்டே இருக்கிறார்கள், அவர்கள் தான் வெற்றியாளர்கள் என்று அல்லாஹ் தாலா குர்ஆன்ல சொல்கிறான். அது நம்மளுடைய இருந்துகிட்டு இருக்கு. இன்ஷா அல்லாஹ் நம்ம மறுமையில வெற்றி பெறத்துக்கு உதவி செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். அப்புறம் வந்து குர்ஆன்ல நூற்றி பத்தாவது நூற்றி பத்தாவது அத்தியாயம் ஒன்றுலேருந்து மூணுல சொல்கிறாப்புல, இதா ஜாஹ நஸ்ருல்லாஹி வல் ஃபத்து, அல்லாஹ்வின் உதவி உங்களிடம் வெற்றி வெற்றி வரும்போது வராய் தன்னாசா எதுவுலுனா ஃபீதின் இல்லாஹி அஃப்வாஜா, அல்லாஹ்வின் மார்க்கத்தில் மக்கள் கூட்டம் கூட்டமாக நுழைவதை காணும்போது ஃபஸப்பிஹ பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிர்ஹு இன்னஹு கான தவ்வாபா, உமது இறைவனை புகழ்ந்து போற்றுவீராக, அவனிடம் மன்னிப்பும் தேடுவீராக, அவன் மன்னிப்பை ஏற்பனாக இருக்கின்றான். அந்த அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்து பாவ புண்ணிய தேடி கூட்டத்தில் சேர்த்து நம்மளை உங்களையும் சேர்த்து அருள்பவனாக என் உரையை முடிக்கின்றேன். வாயிரத்து அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.